ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலருக்கு மட்டும் தெரிந்த துறையில் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ இதில் ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா உங்களுக்கு ஃபீமேலுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கூட வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. இப்போ இந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So engine factory ஆவடியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்டர்பிரைசஸ் தான். ஸோ மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கீழே தான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. இதிலிருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரெண்டு விதமான கேட்டகரிக்கு போஸ்டிங் வந்துருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் அண்ட் டேட்டை வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட அப்ளிகேஷன் ஃபார் the போஸ்ட்டில் வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட name, father name, gender, date of birth இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ இங்கே கீழே வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைச்சி நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னை ஆவடிக்கான அட்ரஸ் வந்து இங்கே இருக்குது. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. இதில் வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட் வந்து 21 டேஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இந்த Notification ரிலீஸ் ஆனதுலேருந்து 21 டேஸு. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு 19th April தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபீஸுமே வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஃபீஸ் யாருக்கு வந்து இல்லைனா SC, ST, PWD, ex serviceman, EWS, female இவங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் 300 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து டிடி எடுத்தும் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா எஸ்பிஐ கலெக்ட் மூலியமாகவும் பே பண்ணிக்கலாம். அந்த ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான ரெசிப்ட்டுமே வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் செல்ஃப் அட்டஸ்ட் இணைக்கிறீங்க பார்த்தா அதோட நீங்கள் இணைச்சி அதை வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு விதமான கேட்டகரிக்கு போஸ்டிங் வந்துருக்கு. டிசைன் இன்ஜினியரில் வந்து மெக்கானிக்கல் கேட்டகரிக்கும், டிசைன் அசிஸ்டன்ட்டில் வந்து மெக்கானிக்கலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன் இன்ஜினியர் மெக்கானிக்கலுக்கு வந்து பாருங்கள் பிஇ பிடெக் வந்து நீங்கள் மெக்கானிக்கலோ ப்ரொடக்ஷனோ மேனுஃபேக்சரிங் எல்லாம் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 60% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 30 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். டிசைன் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் டிப்ளமோல வந்து மெக்கானிக்கல், ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங் எல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே 30 வயசு கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ குறைந்தபட்சம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 21 வயசு வந்து கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்தோன்னா 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு as per the government norms படி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள் எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா, ஸோ பேஸ்டான வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இந்த இன்டர்வியூ டைமில் வந்து உங்களுக்கு வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களோட பிஇ பிடெக்கெல்லாம் வந்து உங்களோட டிப்ளமோட மார்க் வந்து பார்த்தோன்னா 75% வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கு ஒரு 10%, அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் வந்து பார்த்தோன்னா ஒரு 15% வந்து இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தான் வந்து பார்த்தோன்னா 100%க்கு வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து பாருங்கள், இங்கே ஹெல்ப்லைனுக்கு வந்து நம்பர் இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து இதில் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து டவுட்ஸ் இருந்தால் அதில் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இமெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Notification இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. 19th April தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.